மாணவர் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி மோட்டிவேஷனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறவங்க news paper அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்குது. news paper அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றும் கூட. அந்த நியூஸ் பேப்பரை எப்படி படிக்கலாம், அந்த நியூஸ் பேப்பரோட விஷயம் என்ன அப்படிங்கிறத ஷார்ட்டாக 5 நிமிஷத்தில் சொல்கிறேன் பாருங்கள். ஷார்ட்டாக 5 நிமிடத்தில் எப்படி அப்படின்னா, பொதுவாக news paper பாருங்கள், எல்லா பேப்பருமே இதில் கலந்துருக்கா, ரைட்டா? நியூஸ் பேப்பருங்கிறது இப்போதைக்கு நமக்கு ஆர்டிக்கல் பேஸ்டு படிக்கிறது தான் கவர்மெண்ட் எக்ஸாம், ரைட்டா? ஆர்டிக்கல் பேஸ்டு இப்போ தினத்தந்தியாக இருக்கட்டும், தி ஹிந்துவாக இருக்கட்டும், இல்லை தினமணியாக இருக்கட்டும், நீங்கள் எடுத்தீங்கன்னா 3வது பேஜில் போய் பெரிய ஆர்டிக்கல் மாதிரி இருக்கும். அந்த ஆர்டிக்கலில் இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இப்போ கடலில் வந்து மீன் பிடிக்க போகிறாங்க. மீன் பிடிக்க போகும்போது எந்த எல்லை வரைக்கும் போகிறாங்க, அது ஏன் அந்த இராணுவம் வந்து அந்த எல்லையை வந்து இது பண்ணுறாங்க, எதனால் சுடுறாங்க, எதனால் இவங்க வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது, ஏன் இந்த எல்லைக்குள்ளேயே பிடிக்கக்கூடாதா, இல்லை தாண்டி போகக்கூடாதா, இல்லை தாண்டி போகிறாங்களா போகலையா அப்படிங்கிற ஓவரால் ஒரு விஷயம் ஆர்டிக்கலில் புரிஞ்சிருதா? அப்போ அந்த இதில் வந்து மீன் வளத்துறைக்காக மீனுக்காக என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்குது, யார் யாரெல்லாம் இருக்காங்க, எவ்வளோ எல்லை கோட்பாடு இருக்குது, எந்த கடல் வழியாக அதிகமாக போகிறாங்க, எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க நிறையா இருக்காங்க அப்படிங்கிறத ஒரே ஆர்டிக்கலில் புரிஞ்சுக்கிறோம். அப்போ ஒரு நாளைக்கு ஒரு ஆர்டிக்கல் கண்டிப்பாக வருது. நீங்கள் எல்லா பேப்பரும் வாங்க வேண்டியதில்லை, ஏதாவது ஒரு பேப்பரை. ஆனால் நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு பேப்பர் படிக்கிறது தப்பாகி போகும். ஒரு நாளைக்கு ஒரு பேப்பர் வாங்குங்க, அந்த பேப்பரே ப்ராப்பராக எவ்ரி இதாக வச்சுக்கோங்க ஆர்டிக்கலாக. அந்த ஒவ்வொரு ஆர்டிக்கலும் படிச்சுக்கிட்டே இருக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கிறதுக்கான மெயின் மெத்தடு. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு தாக்குதல் இப்போ நடந்திருக்குன்னா இது யார் தாக்குதல் நடத்தினா, நம்ம சைடு இருந்து என்ன பண்ணோம், அடுத்து என்ன ஸ்டெப் எடுக்க போகிறோம், இதுக்கு யார் அதிகாரங்களில் இருக்காங்க, இது எந்த இயக்கம் எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது, இல்லை நம்மளுடைய அமைப்பு எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி, எத்தனை பேர் இறந்தாங்க, எந்த ஸ்டேட்டில் அதில் அதிகமான பேர் இறந்தாங்க அப்படிங்கிற ஓவரால் வியூ, தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இறந்தாங்க, அவங்க 2 பேர் யார், அவங்க எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிற லெவலில் வரைக்கும் ஒரே அந்த ஆர்டிக்கலில் எல்லாத்தையும் படிச்சிடணும். பெரிய ஒரு வருஷத்தில் நீங்கள் அப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ பேப்பர் படிச்சுக்கிட்டே இருக்கீங்கல்ல, ஆனால் உங்களுக்கு என்ன பிரச்சனை, அந்த பிடிஎஃபாக வருதுல்ல பேப்பரு, அதை நிறையா பேர் படிக்க மாட்டோம். ஏன் தெரியுமா? பிடிஎஃபாக பேப்பர் வந்து எல்லாருமே அனுப்ப முடியும், நிறையா பேர் அனுப்புகிறாங்க பிடிஎஃபாக. ஆனால் எல்லா பேப்பரையுமே நம்ம படிப்போமா? நீங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், கொஞ்சம் கூட வாய்ப்பு இல்லை. ஆனால் படிப்போமானா ஒரு சில பேர் பேப்பர் கிடைக்காதவங்களுக்கு தான் அந்த அருமை தெரியும். ஒரு கிராமத்தில் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து அந்த பேப்பர் கிடைக்காது, அவங்களுக்கு தான் அந்த அருமை தெரியும். அந்த பேப்பர் என்னடா சரி நமக்கு அந்த பேப்பர் கிடைக்கலையே, சரி இப்படியா பிடிஎஃப் யாராவது அனுப்பிச்சாங்கன்னா அதை படிப்போம்னு ஒரு பொண்ணு அப்படி தான் படிச்சுட்டு வந்து நல்லா சொன்னாங்க, ஃபீட்பேக் கொடுத்தாங்க, நல்லா இருந்துச்சு சார், படித்தோம் அந்த பேப்பரு, டெய்லியும் படிக்கிறேன் நான், என்னுடைய கிராமத்தில் தினத்தந்தியே என்னால் வாங்க முடியல, ரொம்ப அது வர்றதே 10 மணி ஆயிரும், பஸ்ஸில் தான் கொடுத்து விடுவாங்க அப்படின்னாங்க. அப்போ எவ்வளோ பெரிய கிராமத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் பாருங்கள். இல்லை சார், இந்த நிறைய அப்ளிகேஷனில் நிறையா இது நியூஸ் டக்கு டக்குன்னு வருதே, பொழுதுன்னைக்கு நம்ம 24 மணி நேரம் ஆன்லைன்லேயே இருக்க முடியுமா?
இப்போ ஒரு நியூஸ் பேப்பருங்கிறது இன்றைக்கி நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஒரு 7 முக்கியமான நியூஸ் நடந்திருக்குங்க, 7 தகவல். அது அடுத்த நாள் பேப்பரில் இருக்குமா இருக்காதா சொல்லுங்கள்? இல்லை உடனே சடனாக நான் ஸ்பாட்டில் இப்போயே தெரிஞ்சுக்கணும், ஒரு செகண்டில் தெரிஞ்சுக்கிறேன். சரி தெரிஞ்சுக்கிட்டீங்க, என்னவா ஷார்ட்டாக படிச்சிட்டிங்க, என்னவா சட்ட திருத்தம் வந்து விட்டது திருநங்கைகளுக்கு. ஓகே, என்ன திருநங்கைகளுக்கு சட்ட திருத்தம் வந்து விட்டது, என்ன சட்ட திருத்தம்? திருநங்கைகள் எத்தனை பேர் இருக்காங்க இந்தியா முழுக்க, தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன சட்டம், எந்த விதியின் கீழே, எந்த ஆர்டிக்கல், எந்த பகுதி, எந்த அட்டவணை சார்ந்தது, என்ன எது சொல்ல வராங்க, எத்தனை பெர்சன்டேஜ் ஆஃப் பீப்புள், இந்த மாதிரி அது ஒரு அடுத்த நாள் பேப்பரில் போய் பார்த்தீங்கன்னா ஓவரால் ஒரு வியூவில் இருக்கும். அப்படி தான் படிக்கணும். கரண்ட் அஃபேர்ஸுங்கிறது இப்படி படித்தாதான். இப்போ முக்தலாக் வழக்கெல்லாம் வந்துச்சுன்னா காவிரி நடுவர் நீதிமன்றம் அந்த வழக்கு, ஜிஎஸ்டி மசோதா, இந்த மாதிரி எல்லாமே. ஆனால் இது எல்லாமே இந்த ஒரு வருஷம் நீங்கள் படிக்காததுக்கு தான் மனோரமா இயர் புக் மூலமாக அடுத்த தடவை நீங்கள் படிச்சிடுறீங்க. மனோரமா இயர் புக்கில் இப்போ இதை ஃபுல்லாக இருக்குல்ல, அதை வந்து தொகுத்து மனோரமா இயர் புக்கில் ஒரு எப்படியும் ஒரு 30-35 ஆர்டிக்கல் போடுவாங்க. 35 ஆர்டிக்கல் வரும். ஆனால் நம்ம மனோரமா இயர் புக் வாங்கி வச்சுட்டு நம்ம அந்த 35 ஆர்டிக்கல்லையும் ஒரு எப்படி பார்த்தாலும் படிச்சிருவோம். ஒரு 15-20 ஆர்டிக்கலாவது படிச்சிருவோம். அதாங்க சொல்கிறேன்ல, ராக்கெட் இஸ்ரோ ஒன்று ஏவுறாங்கன்னா, ராக்கெட்டு ஒரு இஸ்ரோ ஒன்று ஏவுறாங்கன்னா அந்த ராக்கெட்டு என்ன பலன், எங்கேருந்து ஏவப்பட்டது, ஏவப்பட்ட இடம் எப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது, அந்த நிறுவனத்தின் தலைவர் யார், அந்த நிறுவனம் எப்பொழுது ஸ்டார்டிங் ஃபஸ்ட் ராக்கெட் விட்டாங்க, இது எத்தனாவது ராக்கெட்டு, அந்த ராக்கெட்டோட தன்மை என்ன, அதில் திடவா திரமவா, இப்படின்னு படித்தாதாங்க நாலேஜு. சார் போங்க சார், இப்படி படித்தோம்னா ஒரு மணி நேரம் ஆகும் ஒரு நாளைக்கு. அந்த ஒரு நாளைக்கு அந்த ஒரு மணி நேரம் தான் உங்களை எங்கேயோ கொண்டு போய் நிப்பாட்டும். வித்தின் அந்த 6 மந்த் நீங்கள் படிக்கிற படிப்பு மிகப்பெரிய, ஏங்க 10 விஷயம் தெரிஞ்சுட்டு ஒருத்தர் மிக பெருசாக பேசும்போது ஒரு 5 விஷயம், சாரி சேர்த்து நம்ம ஒரு 15 விஷயம் தெரிஞ்சு எவ்வளோ பேச மாட்டான். 10 விஷயம் தெரிஞ்சுட்டு ஒருத்தர் நீங்கள் ஊருக்குள்ளே செக் பண்ணி 10 விஷயம் தெரியும் அவருக்கு, அப்படி பேசுவார். இப்போ 15 விஷயம் தெரிஞ்சுட்டு நம்மளும் பேசுவோம், அவர் பேசுகிறாங்கிறக்கா தப்பு சொல்ல, நம்மளும் பேசுவோம், நமக்கும் தெரியும். கரண்ட் அஃபேர்ஸ்னால் அப்படி அழகாக அடிக்கலாம், எவ்வளோ கொஸ்டின் கேட்டாலும் அடிக்கிறாங்க. ஸோ பேப்பர் படிக்கிற பழக்கத்தை மாற்றிடுங்க. நான் டெய்லியும் பேப்பர் படிக்க மாட்டேன்ப்பா, ஒரு மாதம் முடிவில் ஏதாவது ஒரு அகாடமி மொத்தமாக PDF கொடுப்பாங்க, நான் அதை ஜஸ்ட் மனப்பாடம் பண்ணிக்கிறேன்ப்பா, ஒரு பலனும் அளிக்காது. இந்த மாதிரி எத்தனை பேர் படிச்சிருக்காங்க. சரிங்க சார், நான் மேஜரே இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன் எக்ஸாம்ஸில், அதனால் பேப்பர் படிக்கிறதுக்கு 1 hour time இல்லை, நான் ஆஃபீஸ் போகிறேன், பார்ட் டைம் ஜாப் பார்க்குறேன், அண்ட் எனக்கு ஹோட்டல்களில் வேலை பார்க்குறேன், எனக்கு டைம் இல்லையே சார், நான் என்ன பண்ணேன்? பேப்பர் படிக்கிறது நைட்டு கூட படிக்கலாம், அரை மணி நேரம் படிக்கலாம், 15 நிமிடம் படிக்கலாம், ஏதோ ஒரு வகையில் பேப்பர் படிக்கணும். ஆனால் பேப்பர் நம்ம வீட்டுக்கு வந்து சேர்ந்தால் படிச்சிடலாம். பிடிஎஃப்ங்கிறத தாண்டி நம்ம கையில் பேப்பர் இருந்தால் படிச்சிடலாம். படிச்சுட்டு அது ஒரு மாதிரி ஒரு கலை, ஏதாவது ஒன்று அடையணும்னு நினச்சோம்னா ஒரு சில விஷயங்கள் பண்ணி தாங்க ஆகணும். அதுக்கப்புறம் அந்த பழக்கம் விடாது. தொடர்ந்து ஒரு மாதம் பேப்பர் படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கே ஒரு சந்தோஷம் வரும். So thank you, thank you to all, thank you. Always follow பண்ணுங்கள். Thank you, thank you to all. பிடிச்சிருந்தா அது கரெக்டாக கீழே இந்த விஷயத்தை கொண்டு போய் சேருங்க. என்னுடைய ரெக்வஸ்ட்டு, ஹம்பிள் ரெக்வஸ்ட். விஷயத்தை நல்லா இருந்தால், இப்போ நான் இப்போ பேசுனது ஸோ நல்லா இருந்தால் கொண்டு போய் சேருங்க. யாருக்கெல்லாம் இது சேரணுமோ சேருங்க. எத்தனையோ பேர் என்னடா என்னடான்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு கொண்டு போய் இந்த தகவலை கொடுங்க. நல்லா இருந்தால் கொடுங்க, அவ்வளோதான். அதர்வைஸ் வேறு ஒன்றும் இல்லை. So thank you, thank you to all, thank you. என்னால் முடிஞ்ச வீடியோஸும் நான் நிறையா அப்லோட் பண்ணுறேன். Thank you.